அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆடி மாதத்தின் முதல் ஞாயிறு 21/7/2024, ஆடி 5ஆம் நாள் மிக மிக அற்புதமான விசேஷமான நாளாக வருகின்றது. இந்த ஆடியோவில் இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், என்னென்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அற்புதமான ஒரு ஆடி மாத முதல் ஞாயிறு. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நான் சொல்லும் வழிபாடுகளில் உங்களுக்கு எந்த வழிபாடு செய்ய வேண்டும் என்று தோன்றுகின்றதோ, உங்கள் தேவை என்னவோ அந்த வழிபாடை செய்து அனைவரும் பலன் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, ஆடி அமாவாசை வரப்போகின்றது. இந்த ஆடி அமாவாசை உங்கள் வீட்டில் உங்களுடன் வாழ்ந்து இறந்த முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்காக இந்த வருடம் நமது அறக்கட்டளை அதர்வண வேத ஆத்ம சாந்தி பூஜை செய்ய போகிறோம். பதிவு செய்ய வாட்ஸ்அப்பினில் தொடர்பு கொள்ளுங்கள். அதைப்போல் ஆடி அமாவாசை அன்று நமது அன்னசேவா குழுவின் சார்பாக 5001 ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு தானங்கள் பரவலாக நடைபெறவுள்ளது. மனமிருந்தால் உங்கள் குடும்பம் சார்பாக இந்த ஆடி அமாவாசை அன்னதானத்திற்கு பங்களிப்பை தாருங்கள். ஆடி மாதத்தின் முதல் ஞாயிறு ஆடி தபசு அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் அத்தனை பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சங்கரன் கோவிலில் இருக்கக்கூடிய சங்கர நாராயணர் ஆலயத்தில் மிக விசேஷமான ஒரு விழாவாக இந்த ஆடி தபசு நன்னாள் பின்பற்றப்படும். அந்த ஆடி தபசு நன்னாள் ஆடி பௌர்ணமி நாள். அந்த நாளில் எதனால் இந்த விழா கொண்டாடுறாங்க அப்படின்னா, சிவனையும் பெருமாளையும் ஒரு சேர தரிசிக்க வேண்டும் என்று அம்மன் தவத்தை மேற்கொண்டு அந்த தவம் நிறைவுற்று இறைவன் சங்கர நாராயணராக அம்மனுக்கும் சங்கனுக்கும் பதுமனுக்கும் காட்சி தந்த அற்புதமான ஒரு நாள். அந்த நாளை தான் ஆடி தபசு அப்படின்னு வணங்குறாங்க. இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்காங்க, வாய்ப்பிருந்தால் சங்கரன் கோவில் சென்று சங்கர நாராயணரை தரிசனம் செய்தால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும், ஏன் அடுத்த தலைமுறைக்கு கூட புண்ணியம் சேரும். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அடுத்ததாக ஆடி பௌர்ணமி அம்மன் வழிபாடு. ஆடி பௌர்ணமினாவே அம்மனை வணங்க ஒரு மிக சிறந்த ஒரு நாள். இந்த ஆடி பௌர்ணமினால நம்ம அம்மனை வணங்கினால், அம்பாளின் அருளை பெற்றால் நம்ம குடும்பத்துக்கு சர்வ மங்கள பாக்கியம் ஏற்படும். எனவே அன்று உங்கள் வீட்டில் காலை அல்லது மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி அம்மாவுக்கு ஏதேனும் இனிப்புகள் மற்றும் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைத்து ஓம் சக்தி என்ற இந்த மந்திரத்தை 308 முறை வாய்விட்டு சொல்லுங்கள். நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி ஓம் சக்தி என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை வாய்விட்டு சத்தமாக 308 முறை குடும்பத்தோடு சேர்ந்து உங்கள் வீட்டில் அம்மன் பூஜை பண்ணுங்க. காலை நேரத்தில் பண்ணுங்க அல்லது மாலை நேரத்தில் பண்ணுங்க. ஆடி பௌர்ணமி, ஆடி முதல் ஞாயிறு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அம்மாவை அழைக்கும் பொழுது சர்வமங்கல பாக்கியம் ஏற்படும். உங்களால் என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ செய்து இந்த அற்புதமான வழிபாட்டை செய்யுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயம் சென்று அம்மன் தரிசனம் பார்த்தால் குடும்பத்துக்கு நல்லது. ஆடி பௌர்ணமி சத்திய நாராயணர் பூஜை செய்யும் பழக்கம் இருக்கிறவங்க ஆடி பௌர்ணமி என்று சத்திய நாராயணர் பூஜை செய்யுங்கள். உங்கள் வேண்டுதல்கள் அத்துணையும் நிறைவேறும். அடுத்ததாக குரு பூர்ணிமா. இந்த ஆடி மாதத்தில் ஆடி பௌர்ணமி என்று குரு பூர்ணிமா நன்னாளாக நாம் கொண்டாடுகின்றோம். இந்த குரு பூர்ணிமா பற்றி போதுமான விளக்கம் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். இந்த குரு பூர்ணிமா நாள்னா உங்களது குருவுக்கு, உங்களது வழிகாட்டிக்கு, உங்களது ஆசானுக்கு நீங்கள் மரியாதை செலுத்தும் நாள். அந்த அன்னைக்கு உங்கள் குருவுக்கு பரிசு பொருட்கள் வாங்கி கொடுங்க. குருவை முடிஞ்சால் நேரடியாக போய் பாருங்க, அல்லது உங்கள் வீட்டிலேயே குரு பூஜை மிக எளிமையான முறையில் செய்து குருவுக்கு வணக்கத்தை செலுத்தி அந்த குரு நன்றாக இருக்க வேண்டும், அந்த குரு இன்னும் மென்மேலும் சேவைகள் செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து குருவிடம் ஆசீர்வாதங்களை பெறுவ உகந்த நாள் இந்த குரு பூர்ணிமா நன்னாள். நமது அறக்கட்டளை சார்பாக குரு பூர்ணிமா நன்னாளில் இந்த ஆண்டு முதல் முறையாக ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி அன்று அதிகாலை 4:30 மணியிலிருந்து மாலை 6:30 மணி வரை ஆன்மீக சொற்பொழிவுகள் அந்த வாட்ஸ்அப் குழுவில் நடைபெறும். அதே மாதிரி காலை, நண்பகல், மாலை ஆகிய 3 வேளையும் மிக எளிமையாக வீட்டில் குருவுக்கு எப்படி பூஜை செய்யணுங்கிறதும் அந்த குழு மூலமாக சொல்லித்தரப்போகிறேன். இந்த குழுவுக்கு சிறிய சேவை கட்டணம் உண்டு. இந்த குரு பூர்ணிமா குழுவில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்ததாக பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆடி முதல் ஞாயிறு அன்று பிள்ளைகளை உங்கள் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றச் சொல்லி நான் சொல்லும் இந்த அற்புதமான மந்திரத்தை ஒரு 11 முறை காலை நேரத்திலேயோ அல்லது மாலை நேரத்திலேயோ சொல்ல சொல்லுங்கள். நிச்சயமாக நல்ல கல்வி அறிவு, கல்வி ஞானம் ஏற்படும். ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். மீண்டும் சொல்கின்றேன். ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரீவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரஜோதயாத் என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை 11 முறை சொன்னால் பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். அடுத்ததாக அன்று சிவ வழிபாடு. ஆடி பௌர்ணமி, ஆடி முதல் ஞாயிறு சிவ வழிபாடு செஞ்சா நீங்கள் அறியாமல் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்கும். அதை போல உங்க குடும்பம் செல்வ செழிப்போட ஆனந்தமாக இருக்கும். அன்று உங்கள் வீட்டில் சிவனுடைய படம் அல்லது சிவனுடைய லிங்கம், அது ஸ்படிகலிங்கமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த லிங்கமாக இருந்தாலும் சரி, அந்த அன்னைக்கு ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் உங்களுக்கு செய்ய முடியுமோ அபிஷேகம் செய்யுங்கள். என்ன அபிஷேகம் செய்யணும் தெரியுமா? பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பால் அபிஷேகம் லிங்கத்திற்கு அன்று செய்து ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி சிவ வழிபாடு செய்யுங்கள். அன்பானவர்களே, அன்று வாய்ப்பிருந்தால் அருகில் இருக்கும் சிவனாலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வீட்டில் லிங்கம் இல்லைன்னா சிவன் படத்துக்கு முன்பாக ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்து பால் அல்லது வேறு எது வேணால் நெய்வேத்தியம் வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி சிவ வழிபாடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். ஆடி பௌர்ணமி அன்று திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல நினைப்பவர்கள் நீங்கள் 20ஆம் தேதி கிரிவலம் செல்லலாம். 20/7/2024 அன்று இரவு கிரிவலத்தை மேற்கொள்ள வேண்டும். இந்த மாத கிரிவலத்தின் சூட்சமம், நம்ம ஒவ்வொரு மாதமும் திருவண்ணாமலை கிரிவலம் மட்டுமல்லாமல் நீங்கள் எந்த ஆலயத்துக்கு கிரிவலம் போனாலும் ஒரு சூட்சமம் சொல்லுவோம் உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக. இந்த ஆடி மாத பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்லும் பொழுது கொஞ்சமாக மஞ்சள் கையோடு எடுத்துகிட்டு போங்க. வீட்டில் இருந்தே கொஞ்சம் மஞ்சள் எடுத்து, மஞ்சள் தூள் எடுத்து ஒரு பேப்பரில் கட்டி அதை உங்கள் பேக்கெட்லேயோ அல்லது கைப்பையிலையோ வச்சுட்டு அதை எடுத்துட்டு கிரிவலம் நல்லபடியாக அதை கையில் வைத்துக்கொண்டே கிரிவலம் சுற்றுங்கள். அவ்வாறு கிரிவலம் சுற்றி அந்த மஞ்சளை வீட்டிற்கு கொண்டு வந்து மஞ்சளோடு மஞ்சளாக சேர்த்து விடுங்கள். நிச்சயமாக மங்களம் உண்டாகும். எத்துணை வழிபாடுகள் பாருங்க அன்பானவர்களே. இந்த 21ஆம் தேதி 21/7/2024 இத்தனை வழிபாடு சொல்லியிருக்கேன். இது எல்லாமே உங்களால் செய்ய முடியாது. இதில் எதை எதை உங்களால் செய்ய முடியுமோ, எதை செய்யணும்னு உங்களுக்கு தோணுதோ, உங்களுக்கு எது தேவையோ அதை செய்யுங்க. இந்த வழிபாடுகள் எல்லாமே அருமையான பலன்கள் தரக்கூடிய வழிபாடு, அருமையான நாள் இந்த ஆடி மாதத்தின் முதல் ஞாயிறு ஆடி பௌர்ணமி, அருமையான ஒரு நாள், தவற விட்டுறாதீங்க. அது மட்டுமல்லாமல் அன்றைய நாளில் அன்னதானம் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தை பிடித்துள்ள அத்துணை கஷ்டங்களும் விலகி ஓடும். முடிஞ்சால் ஒரு 3 பேருக்காவது அன்னதானம் செய்யுங்க. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஆடி ஞாயிறு மிக சிறப்பாக அன்னதானம் செய்ய போகிறோம். மனம் இருந்தால் இந்த அன்னதானத்துக்கு முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, தவற விட்டுறாதீங்க. அற்புதமான ஒரு நாள் 21/7/2024. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரே ஒரு தகவல் அன்பானவர்களே, சத்தியநாராயணர் பூஜை மிக எளிமையான முறையில் வீட்டில் எப்படி செய்வது, எப்படி அந்த பூஜையின் பலனை முழுமையாக அடைவது என்பதை நாம் நமது சேனலில் பதிவிடலாம் என்று நினைக்கின்றேன். உங்களது கருத்துக்களை வரவேற்கின்றேன். நீங்கள் விரும்பினா அந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவிடுகின்றேன். இந்த ஆடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு இந்த பூஜை பற்றிய குறிப்புகள் தேவையா என்பதை உங்களது பதிலாக பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.